Rajinikanth தற்போது கூலி படத்தின் படப்பிடிப்பை முடித்துள்ள நிலையில் இந்த படம் வரும் ஆகஸ்ட் பதினான்கு அன்று தியேட்டர்களில் வெளியாகிறது.
Rajinikanth தற்போது கூலி படத்தின் படப்பிடிப்பை முடித்துள்ள நிலையில் இந்த படம் வரும் ஆகஸ்ட் பதினான்கு அன்று தியேட்டர்களில் வெளியாகிறது.
அண்மையில் இந்த படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக அமீர் கானின் கதாபாத்திரம் அடையாளம் காணப்பட்டதும் ரசிகர்களை பரபரப்பில் ஆழ்த்தியது.
அண்மையில் இந்த படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக அமீர் கானின் கதாபாத்திரம் அடையாளம் காணப்பட்டதும் ரசிகர்களை பரபரப்பில் ஆழ்த்தியது.
இந்த படம் Lokesh Kanagaraj இயக்கத்தில் Sun Pictures தயாரிப்பில் உருவாகி வருகிறது.
இந்த படம் Lokesh Kanagaraj இயக்கத்தில் Sun Pictures தயாரிப்பில் உருவாகி வருகிறது.
இதே தயாரிப்பு நிறுவனத்துடன் ரஜினி மீண்டும் இணைந்திருக்கும் அடுத்த விறுவிறுப்பு படம்தான் jailer இரண்டு.
இதே தயாரிப்பு நிறுவனத்துடன் ரஜினி மீண்டும் இணைந்திருக்கும் அடுத்த விறுவிறுப்பு படம்தான் jailer இரண்டு.
நெல்சன் இயக்கிய முதல் பாகம் மெகா ஹிட்டாக ரசிகர்களின் எதிர்பார்ப்பை மேலும் உயர்த்தியுள்ளது.
நெல்சன் இயக்கிய முதல் பாகம் மெகா ஹிட்டாக ரசிகர்களின் எதிர்பார்ப்பை மேலும் உயர்த்தியுள்ளது.
இப்போது jailer இரண்டு இல் ரஜினி கேட்கும் சம்பளம்தான் சினிமா உலகையே ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது.
இப்போது jailer இரண்டு இல் ரஜினி கேட்கும் சம்பளம்தான் சினிமா உலகையே ஆச்சரியப்பட வைத்திருக்கிறது.
கூலி படத்துக்காக ரூபாய் நூற்றி இருபது கோடி சம்பளமாக வாங்கிய ரஜினி jailer இரண்டுக்காக நேரே இருநூற்று ஐம்பது கோடி சம்பளமாக கேட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கூலி படத்துக்காக ரூபாய் நூற்றி இருபது கோடி சம்பளமாக வாங்கிய ரஜினி jailer இரண்டுக்காக நேரே இருநூற்று ஐம்பது கோடி சம்பளமாக கேட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இதனால் Sun Pictures குழப்பத்தில் சிக்கியுள்ளது.
இதனால் Sun Pictures குழப்பத்தில் சிக்கியுள்ளது.
இதே நேரத்தில் விஜய் நடிக்கும் ஜனநாயகன் படத்துக்காகவும் ரூபாய் இருநூற்று ஐம்பது கோடி சம்பளமாக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது.
இதே நேரத்தில் விஜய் நடிக்கும் ஜனநாயகன் படத்துக்காகவும் ரூபாய் இருநூற்று ஐம்பது கோடி சம்பளமாக ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது.
அஜித் நடிக்க உள்ள புதிய படத்துக்காக நூற்றி எண்பது கோடி சம்பளமாக பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது என கூறப்படுகிறது.
அஜித் நடிக்க உள்ள புதிய படத்துக்காக நூற்றி எண்பது கோடி சம்பளமாக பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது என கூறப்படுகிறது.
படங்கள் வெற்றியடைந்தாலும் தோல்வியடைந்தாலும் பாதிக்கப்படுவது தயாரிப்பாளர்கள்தான் என்பதற்கேற்ப ஹீரோக்களின் சம்பள உயர்வுகள் இன்னும் பெரிய சவாலாகவே உள்ளது.
படங்கள் வெற்றியடைந்தாலும் தோல்வியடைந்தாலும் பாதிக்கப்படுவது தயாரிப்பாளர்கள்தான் என்பதற்கேற்ப ஹீரோக்களின் சம்பள உயர்வுகள் இன்னும் பெரிய சவாலாகவே உள்ளது.
இருந்த போதிலும் Sun Pictures ரஜினியின் இந்த புதிய சம்பள கோரிக்கையை ஏற்க தயாராக இருப்பது திரையுலகில் பேசப்படுகிற முக்கிய செய்தியாக இருக்கிறது.
இருந்த போதிலும் Sun Pictures ரஜினியின் இந்த புதிய சம்பள கோரிக்கையை ஏற்க தயாராக இருப்பது திரையுலகில் பேசப்படுகிற முக்கிய செய்தியாக இருக்கிறது.